ஒரு மகன் என்ன முடிவு பண்றான்? அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது என்ற முடிவுக்கு வர்றார். உலக புரட்சியாளனுடைய வரலாறு எல்லாம் பார்க்கிறாரு. அவன் எல்லாரும் சொல்றான், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது. ஹோசிமின். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடியேனும் வீரமாக சார்ந்து சாவது மேலானது. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். அப்ப முடிவெடுக்கிறார், என் அன்பான மக்களே, கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நான் நிறைய சுதந்திரம் தருகிறேன். இது புரட்சியாளன் சுபாஷ் சந்திர போஸ். அவரை தன் முன்னத்தியராக எடுத்துக்கிறார். காரணம் என்ன? அவர் பிடல் காஸ்ட்ரோ எடுத்திருக்கலாம், ஹோசிமின் எடுத்திருக்கலாம், யாசர் அராபத் எடுத்திருக்கலாம், எத்தனை விடுதலை போராட்ட வீரர்களை முன்மாதிரி எடுத்திருக்கலாம். ஆனால் தன் தந்தையர் நாடு இந்திய நாட்டின் விடுதலைக்கு ராணுவம் கட்டி போராடிய புரட்சியாளன் சுபாஷ் சந்திர போஸை தன்னுடைய முன்னத்தியராக எடுத்துக்கொண்டு எங்கள் தலைவன், நாங்கள் நிறைய ரத்தம் தந்துவிட்டோம், அன்பான உலகத்தீரே கொஞ்சம் சுதந்திரம் தாருங்கள் என்று போராட வந்தார். அறிவார்ந்த தமிழ் சொந்தங்களே, தம்பி தங்கைகளே, கவனத்தில் வச்சுக்கணும். எப்படி வந்தான் நம்ம தலைவன்? 2000 ஆண்டில் எவரும் பார்த்திடா போராயிரம் கண்ட பேரின பெருமகன் நம் தலைவன். சீராயிரம் சூடிய செந்தமிழ் மரபினன் நம் தலைவன். தேராயிரம் பூட்டிய திருவென்று வந்த பெருமகன் நம் தலைவன் பிரபாகரன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தமிழன்னா நடுங்கணும். முசோலினி சொல்றான் பார், ஆபத்தாக வாழ்கிறான், உன் பேரை கேட்டா அவன் கொலை நடுங்கணும். பாரு, பிரபாகரன் என்ற ஒரு பெயரை சொல்லி பாரு, உலகம் நடுங்குது. எவனை கண்டு உன் இன எதிரி அஞ்சுகிறானோ, கொலை நடுங்குகிறானோ, அவனே உன் இனத்தின் தலைவன் என்று ஜென்னி மார்க் சொல்றாங்க.